ஃப்ரெண்ட்ஸ், அரசு பள்ளிகளில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க்கு உட்பட வந்து உங்களுக்கு பலவிதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National School of Drama தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்கு, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டர் கேட்டகரி, ஸோ உங்களுக்கு வந்து technician level posting, so supervisor, lower division கிளர்க்குங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெபுடேஷன் பேஸ்லையும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ரெகுலர் பேஸ் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இப்போ நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நாற்பத்தேழாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டருக்குலாம் வந்து பாருங்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரி வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் லைட் அண்ட் சவுண்ட் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு. சூப்பர்வைசருக்கும் சேம் சேலரி தான். லோயர் டிவிஷன் கிளர்க்குலாம் வந்து பாருங்கள் நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இருக்கிற ரெண்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்லைன்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து ஆன்லைனில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்குமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து டெபுடேஷன் பேஸில் தான் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து குவாலிஃபிகேஷனை நீங்கள் பிகாம் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அக்கௌண்டன்சியில் நீங்கள் வந்து ஆடிட்டிங் வந்து முடிச்சிருங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை பற்றி நாலேஜுமே வந்து இருக்கணும். ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ரெகுலர் வேகன்சியில் வந்து இருக்கும். அதே டெபுடேஷனில் நீங்கள் வந்து வேலை செய்கிற மாதிரி இருந்தால் ஐம்பத்தி ஆறு வேக்க ஐம்பத்தி ஆறு இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ரெகுலருக்கு. ஸோ அதே டெபுடேஷன்னா ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து அசிஸ்டன்ட் லைட் அண்ட் சவுண்ட் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து டுவெல்த் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ வந்து எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் வார்ட்ரூப் சூப்பர்வைசருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து கட்டிங், டைலரிங் இதை பற்றி நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லோயர் டிவிஷன் கிளர்க்குலாம் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங் டைப்பிங் ஸ்பீடு வந்து உங்களுக்கு இருக்கணும். தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பெர் மினிட்ல உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் இங்கிலீஷ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன பதில் அதில் ஃபஸ்ட் இருக்கிற அந்த ரெண்டு போஸ்டிங் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கும் அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டருக்கு மட்டும் வந்து நீங்கள் வந்து ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து நீங்கள் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டல்லையும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு தான் எயிட்டீன்த் ஏப்ரல் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது டுவெண்ட்டி எயிட் ஏப்ரல் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து உங்களுக்கு போஸ்டலில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக அந்த ரெண்டு போஸ்டிங் மட்டும் அப்ளை பண்ணுறீங்க. அந்த இதில் வந்து நீங்கள் போஸ்டரில் அனுப்பணும். மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும்.
ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், S C S T all female category, அதுக்கப்புறம் பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஓபிசியில் வரீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு, you are கேட்டகரிக்கெலாம் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். So last date of online application twenty eight April. அதுக்கப்புறம் ஆஃப்லைனில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டீன்த் மே வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.